ஆசை ஆசையாய் இருக்கிறதே இதுபோல் வாழ்ந்திடவே, பாச பூமழை பொழிகிறதே இதயங்கள் நனைந்திடவே.
புஷ்பா புஷ்பா பாருமா, இதான் எங்களோட ஆடுங்கெல்லாம் இருக்குது பாரு. அங்க இருக்குது பத்தியா, அதெல்லாம் எங்களோட மாடுங்க. பாரு நல்லா இருக்குது எல்லாம் ஆடு மாடுங்களா? ஆடு மாடுங்களாம் நல்லா தான் இருக்குதுங்க. என்ன ஒண்ணு, இதெல்லாம் வேலை செய்யணும், அதான் கொஞ்சம் கஷ்டம். ஆ இதுல என்னமா இருக்குது புஷ்பா, ஜாலியா அப்படியே ஆடு மாடுங்களாம் பாத்துக்க வேண்டியதான். அதுங்களும் ஒரு உயிருக்கு தானே, அது கூட ஜாலியா எல்லாத்தையும் அப்படியே செஞ்சுக்கிட்டே இருக்க வேண்டியதான். வீட்டுல என்ன சமைச்சிட்டு துணியெல்லாம் சொல்லி சும்மா தானே இருக்க போறோம், அந்த நேரத்துல வந்து பார்க்க போறோம். இதுல என்ன இருக்குது? ஆ நீங்க நல்லா ஈஸியா சொல்லிட்டீங்கம்மா. ஆ இதுக்கெல்லாம் வந்து இந்த மா சாணியெல்லாம் வாரணும், பெருக்கணும், கொல்லணும், தீனி வைக்கணும், எம்மா வேலை கிடக்குது. நீங்க சாதாரணமா சொல்லிட்டீங்க. அதுவும் மழை நேரத்துல ரொம்ப கஷ்டமா இருக்கும் தெரியுமா? எல்லாம் ஒரே சொ சொன்னு ஈரமாயிடும். எப்பா பாப்பா இந்த ஆடு மாடை வளர்க்குறதுன்னா சும்மாவா? ஏதோ உங்க மூத்த மருமகன் செஞ்சுன்னு இருக்கிறா, அதெல்லாம் சரி. என் பொண்ணு வந்தானா அந்த வேலையெல்லாம் செய்ய விடாதீங்க என்ன. என் பொண்ணு வீட்டுக்குள்ளார தான் இருப்பா. ஏதோ சமைக்க சொல்றீங்களா சமைப்பா, அதை விட்டு இந்த மாடு கிட்டலாம் வந்து சாணி வரது போறதெல்லாம் செய்ய கொள்ளாதீங்க. ஆட என்ன புஷ்பா நீ இப்படி சொல்லிட்ட? அது எப்படி உன் பொண்ணை நான் அந்த வேலையெல்லாம் செய்ய சொல்லுவான்? நீங்க நல்லா பணக்கார வீடுங்க, நல்லா வசதியாக வளர்த்துருப்பீங்க உங்க பொண்ணை. உங்க பொண்ணு சொன்னா அந்த வேலையெல்லாம் செய்வாளா? நான் சொல்லுவேனா? அதெல்லாம் நான் எதுவுமே சொல்ல மாட்டேம்மா, நீங்க அதை பத்திலாம் நினைக்காதீங்க. என்னது அப்ப என் பொண்ணு திவ்யா மட்டும் நான் இழிச்சவாயா? என் பொண்ணு எல்லா வேலையும் செய்யணுமா? உங்க பணக்கார வீட்டு மகாராணி ரம்யா வந்து எந்த வேலையும் செய்ய மாட்டாளாம். இது என்ன நியாயம் இது? சரி சரி உங்க போட்டோம் நான் பேசிக்கிறேன் மாதனி கிட்ட. அட கடவுளே, சொந்தத்துல கட்டி கொடுத்தா அதுக்கு நீ இப்படியா? ஏதோ சொந்தமாச்சே சொல்லிட்டு தான் என் பொண்ணு எல்லா வேலையும் இழுத்து போட்டு செஞ்சுன்னு இருக்கேன். அந்த கலா கூட எந்த வேலையும் செய்ய மாட்டா. அப்படி இருக்கும்போது மாதிரி சொல்றது நல்லாவா இருக்குது? சரி சரி போட்டேன், அப்புறம் பேசிப்போம். ஏமா புஷ்பா, நீ பேசுறது கொஞ்சம் கூட நல்லாவே இல்லை. ஆ உன் பொண்ணு இந்த வேலையெல்லாம் செய்யக்கூடாது, எப்படி புகுந்த வீட்டுக்கு வந்தா எல்லா வேலையும் செய்தது ஆகணும். ஆ இப்போ உனக்கே ஒரு பையன் இருக்கிறான், அவனை கட்டி அவன் ஒரு பொண்ணை கட்டின்னு வந்ததுக்கு அப்புறம் அந்த பொண்ணு நீ வேலை வாங்காமலே இருப்ப? அட என்னம்மா நீங்க எப்படி பேசுறீங்க? அதுக்கு நான் இந்த வேலையில நம்ம செய்ய முடியும்? எங்க வீட்டுல என்ன ஆடு மாடுங்களா இருக்குதுங்க? மிஞ்சி மிஞ்சி என்ன போனா என்ன, நாங்க வாஷிங் மிஷின் வச்சிருக்கோம், துணி துவச்சி பாதியே. அதுக்கப்புறம் நான் பாத்திரத்தை விளக்கணும், அப்புறம் சமையல் செய்யணும், அவ்வளவுதான். இதை என் மருமகன் செய்ய போறேன். இந்த மாதிரி சாணியெல்லாம் வாரி கொட்ட போறேன். ஆமா புஷ்பா, ஆமாமா, அதுவும் சரிதான். உங்க வீட்டுல ஆடு மாடுங்களாம் இல்லதான், சும்மா சொல்றேன் என் சரசு, வேற ஒண்ணும் இல்லை விடுமா.
ஏன் சரசு அவங்க கிட்ட போய் விளையாடின்னு இருக்கிற? ஆ நீ வேற சும்மா இரு சரசு. புஷ்பா, ஏ சீதா, ரெண்டு பேரும் அந்த பக்கமா வாங்க, எங்க மாடெல்லாம் காமிக்கிறோம். ஒரு மாடு ஒன்று இப்பதான் புதுசா கண்ணு போட்டுக்குது, அதெல்லாம் காமிக்கிறேன் வாங்க. ஆ சரிங்கம்மா, வாங்க வாங்க காமிங்க. எனக்கு கண்ணுக்குட்டினா ரொம்ப பிடிக்கும், வாங்க காமிங்க. அப்படியே சீதா, உனக்கு கண்ணுக்குட்டிலாம் பிடிக்குமா? உனக்கு ஏதாவது சீம்பால் பிடிக்குமா? சீம்பால் இருக்கு, எடுத்துட்டு போறியா நீ? என்ன சொல்றீங்க, சீம்பால் இருக்கா? சரி சரி, எனக்கு ஒரு டப்பால போட்டு கொடுங்க. எனக்கு சீம்பால்னா ரொம்ப பிடிக்கும். அதெல்லாம் எங்க கிடைக்குது கிடைக்கும் தேடிட்டு கிடப்பேன் நானு. உங்களுக்கு இருக்கா? சரி சரி, கொடுங்க கொடுங்க. என்னம்மா சீதா சொல்ற, உனக்கு சீம்பால்லாம் பிடிக்குமா? சரி சரி, நான் உனக்கு ஒரு டப்பால போட்டு கொடுக்குறேம்மா. சரி அந்த பக்கமா வாங்க, நான் மாடெல்லாம் காமிக்கிறேன், போங்க. நீங்க போங்க, நான் பின்னாடியே வரேன். மாதிரி, ஏன் மாதிரி இந்த பக்கம் கொஞ்சம் திரும்ப. நீ என்ன பேசிட்டு இருக்க நீ அவங்க கிட்ட? என் வீட்டு பொண்ணு திவ்யா மட்டும் ஆடு மாடுங்களாம் எல்லாம் கவனிக்கணும், சாணி வாரணும், தீனி போடணும், எல்லாம் செய்யணும். அவங்க வீட்டு பொண்ணு ரம்யா மட்டும் எந்த வேலையும் செய்யக்கூடாதா? என்ன மாதிரி நீ பேசுறது நல்லாவா இருக்கு? டா சாரசு, நீ வேற ஒண்ணு சும்மா அப்படி சொல்றேன் நானு, அதுக்கு அப்படி கோவப்படுறேன். அது எப்படி நான் அவங்க வீட்டு பொண்ணுங்க மட்டும் வேலை செய்யாம விட்டுருவேன் நானு? உனக்கு தெரியாதா? இப்ப திவ்யா தான் வேலை செய்யற, கலாவின் தான் வேலை செய்ய சொல்றேன் நானு. அவங்க வீட்டு பொண்ணு மட்டும் என்ன மகாராணியா? நீ வேற ஒண்ணு சும்மா அப்படி சொல்லணும். மாப்பிள்ளை வீடு பார்க்க வந்துக்கிறாங்க இந்த மாதிரி சொல்றது இல்லையே. நீ சொல்றத பார்த்தா உண்மையாலுமே வேலை வாங்க மாட்டேன்னு தெரியுது. என்ன நீ அவங்க பணக்காரங்கன்னோடனே அந்த பொண்ணை மட்டும் வேலை வாங்காம என் பொண்ணு மட்டும் வேலை செய்யணுன்ற மாதிரி இருக்குதே. நீ சொல்றது என்ன நம்ப முடியலையே மதனி. அட என்ன சார் உன்கிட்ட வேற பெரிய பிரச்சனையா இருக்குது. சும்மா வேற அங்க அப்புறம் அங்கதான் நிக்கிறாங்க, நம்ம பேசுறதான் கேட்க போறாங்க. உனக்கு தெரியாது, நீ கம்முன்னு இரு. நீ இப்பயே அதெல்லாம் சொன்னா அவங்க பொண்ணு கொடுக்க மாட்டாங்க. நீ சும்மா இரு சார், உனக்கு தெரியாத அதெல்லாம். சும்மா என்கிட்ட கோவப்பட்டுக்கின்னு நீ பார்க்க தானே போற, இங்க தானே இருக்கிற. அந்த பொண்ணு ரம்யா நம்ம வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் என்னென்ன வேலை செய்ய சொல்றேன்னு மட்டும் நீ பாரு. நீ என்ன அப்படியா சொல்ற? சரி நம்புறேன் நானு. ஆனா நீ அதுக்கப்புறம் அந்த பொண்ணு மட்டும் இங்க வந்து எந்த வேலையும் செய்யாம வந்து என் பொண்ணு மட்டும் வேலை செய்ய சொல்லணும்னு வச்சுக்கே, அப்புறம் அவ்வளவுதான் சொல்லிட்டேன் நானு. என்ன அம்மா அளவே இல்லம்மா, வாங்கம்மா. என்ன நீங்க மட்டும் அங்க ரெண்டு பேரும் நின்னு பேசிட்டே இருக்கீங்க, இங்க வாங்க. ஆ அதோ வரேன் புஷ்பா, அதோ வர வரேன். வா சரசு வா வா, இங்கே நீ பேசிட்டு அவங்க ஏதாவது நினைப்பாங்க, வா வா. என்ன இது, நம்ம வீட்டு கதவு எப்பயும் திறந்தே இருக்கு, இன்னைக்கு பூட்டி இருக்கே. ஓ, எல்லாரும் மாப்பிள்ளை வீடு பார்க்க போயிருக்காங்களா? அப்படின்னா கூட ரம்யாக்கா உள்ளதானே இருக்கணும். ஏறு கூப்பிட்டு பாப்போம். ரம்யாக்கா, ரம்யாக்கா, கதவு திறங்கக்கா.
என்ன இது கேக்குற காதே கேட்கலையா? ரம்யாக்கா, ரம்யாக்கா, ராகுல் வந்திருக்கேன். கதவை திறக்கா, கதவை மூடி வச்சிருக்க, வந்து கதவை திறந்து விடு.
ராகுல், நீ கேக்குறதெல்லாம் காதுல விழுது, ஆனா கதவு திறக்க முடியாது, வெளியே இரு.
ஒய், ஏன் நான் வெளியே இருக்கணும்? கதவை திறக்கா. என்னக்கா நீ கதவை திறந்து விடுக்கா, வெயில் எப்படி அடிக்குது, சீக்கிரம் கதவை திறந்து விடுக்கா, பசிக்குது எனக்கு.
டேய் ராகுல், காலையில எங்க போன? காலங்காலத்திலே ஏந்தி எங்கேயோ போயிட்டு வந்துட்டு இப்ப வந்து கதவை திற பசி எடுக்குதுன்ற. ஊடான வீடு இல்லாம எங்கடா போற நீ? தேவையில்லாத பிரச்சனை எல்லாம் கொண்டு வர வீட்டுக்கு. உனக்கு இதான் தேவையில்லாத தானே சொல்லு. ஏன் அந்த மாதிரிலாம் பண்ணு இருக்க நீ? ஒரு வேலைக்கு போனா போகல, வீட்டுல சும்மா இரு, இல்ல அப்பா வேலை செய்யற அங்க போயிட்டு என்னன்னு பாரு, அங்க ஆளுங்கெல்லாம் என்னன்னு பாரு, அதையா செய்யலாம். எதுக்கு இல்லாம ஊர் சுத்திட்டு இருக்க? உன்னால எவ்வளவு பிரச்சனை தெரியுமா?
அக்கா கதவை திறந்து விடுக்கா, உள்ளார வந்து பேசிக்கலாம். இருந்தாலும் என்னால என்ன பிரச்சனை? ஏன் இப்ப வெளியே நிக்க வச்சு கேள்வி கேட்டுனே இருக்கிற? எங்கேயோ போற எங்கேயோ வர, நான் ஆம்பளை புள்ள எங்க வேணா போக வருவோம் தான். பொம்பளை புள்ள மாதிரி வீட்டுல உட்காந்து இருக்க சொல்ற நீ? ஆ, நான் இடத்துக்கு போக வருவேன், வீட்டுல உட்காந்து என்னென்ன பண்ண சொல்ற? சமையல் ஆக்க சொல்றேன் நீ?
டேய் ராகுல், இதெல்லாம் நல்லா கேள்வி கேட்கறேல, அப்ப ஆம்பளை புள்ள நான் சும்மா இருக்கக்கூடாது, புரியுதா? நாலு வேலை ஏதாவது போய் செய்யணும், சம்பாதிக்கணும். அது மட்டும் உனக்கு ஆம்பளைன்ற திமிரு வரலையா? இது மட்டும் உனக்கு வருது. வீட்டுல இருக்க சொன்னதுக்கு என்ன கோவமா பேசுற நீ? ஏண்டா ஒரு வேலை வெட்டிக்கு போனா என்ன? ஆம்பளை யாரோ சும்மா இருக்கிறானா போய் பாரு, எங்கேயா சும்மா இருக்கலாம் ஆம்பளைங்க. பொம்பளைங்காவது வீட்டுல ஏதாவது சமையல் செஞ்சுக்கிட்டு பேருக்குவாங்க கொள்வாங்க, வீட்டுல இருப்பாங்க. ஆனா ஆம்பளைங்க சும்மா இருக்க மாட்டாங்க, அதாவது இருந்தாலும் கேவலம். நீ எப்படி இருக்கிய? அது உனக்கு இதா இல்லையா?
என்னக்கா என்ன பேசிட்டே போற? நீ மண்ணு விட்டா நீ மண்ணு என்னென்னோ பேசுவ போல. நீ யாரு? என்ன எதுக்கு நீ கேள்வி கேட்கற? நான் எங்கடா போக வருவேன், இதுனா உன் வீடா இது? நீ வா, முத கதவு தர. என்ன என்கிட்ட கேள்வி கேட்டுன்னு இருக்க, குறுக்கு விசாரணை பண்ணு இருக்க? கதவு தர. வேற ஒரு வீட்டுக்கு வாழ போற நீ, நீ பேசுற நீ. நீ அக்கா அந்த வீட்டு விட்டு போயிட்டீங்க, புரியுதா? அக்கா போயிட்டாங்க, இப்ப நீ போக போற. அடுத்து இந்த வீடு எனக்கு தான், எல்லா சொத்து பத்து எனக்கு தான், புரியுதா? அப்படி இருக்கும்போது இந்த வீட்டுல நீ என்ன என்ன வெளியே நிக்க வச்சு கேள்வி கேட்டுன்னு இருக்க? கதவு தர.
டேய், நீ என்ன பேசிக்கோ, ஆனா கதவை திறக்க முடியாது, புரியுதா? வெளியே உட்காந்துரு. அப்பா அம்மா அக்கா எல்லாம் வருவாங்க, அவங்க வந்ததுக்கு அப்புறம் நான் கதவை திறக்கிறேன். ஒரு பஞ்சாயத்து ஒண்ணு பேசிட்டு தான் உள்ள விடுவோம். அப்பா உன்னை உள்ள விடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. அதனால நீ என்ன சொன்னாலும் சரி நான் கதவை திறக்க மாட்டேன். நீ ஏதாவது தேவையெல்லாம் பேசி நீங்க உட்காருங்கிற, நான் உள்ள போறேன். நான் நீ மாதிரி பேசுன்னு காதுல கூட கேட்காத சொல்லிட்டு அவ்வளவுதான், எதுவும் பேசாத.
என்ன என்ன பஞ்சாயத்து? பெரிய பஞ்சாயத்து. கதவை திறந்து விடுக்கா. பஞ்சாயத்தான் பஞ்சாயத்து. அப்பா அம்மா எப்ப வர்றது, நான் அப்பா உள்ளார வர்றது? என்ன பார்த்தா எப்படி தெரியுது உனக்கு? நாயா நானே வெளியே உட்காந்து கிடக்கிறதுக்கு? கா கதவை திறந்துட்டு சொல்லிட்டேன் நானு.
டேய், என்ன என்ன கேள்வி கேள்வி என்கிட்ட சத்தம் போடுற நீ? நீ என்னடா நீ தேவையில்லாம எனக்கு இதெல்லாம் தேவையில்லா பிரச்சனை தெரியுமா? அவர் கதவை திறந்த கூடாதுன்னு சொல்லிட்டு போய்க்கிறாரு. அப்படி இருக்கும்போது நான் எப்படி கதவை திறக்க முடியும்? கதவை திற கதவை திற சொல்லு இருக்கிற. போய் நான் எங்கேயோ சுத்திட்டு இருந்தேன் போ, எங்கேயோ போய் சுத்திட்டு அப்புறமா வா போ.
அக்கா உனக்கு இவ்வளவுதான் மரியாதை சொல்லிட்டேன் நானு. இதை தேவையில்லாம நீ மானு எனக்கு கோவம் ஏத்த வர மாதிரி பேசிக்கிட்டே இருக்க நீ. நான் பாராப்பா அந்த கதை உடச்சுன்னு உள்ள வந்துருவேன் நான் சொல்லிட்டேன் நானு. கதை திறக்கவே இல்லையா நீ?
டேய் ராகுல், கம்முன்னு அமைதியா வெளியே உட்காரு சொல்லிட்டேன் நானு. அப்பா அம்மா போய் ஒரு ரெண்டு மணி நேரம் ஆகுது, அவங்க வந்துருவாங்க. வந்ததுக்கு அப்புறம் கதவை திறக்கிற எதாவது பேசிக்கலாம், புரியுதா? நீ மானு பேசிட்டு இருக்க, உனக்கு சாப்பாடு வேணுமா நான் ஜன்னல் வழியா தரேன், வாங்கிக்கோ, சாப்பிட்டு வெளியே உட்காந்து, புரியுதா? அதை விட்டுவிட்டு கதவை திற கதவை திற சொல்லாத, நான் கதவை திறக்க மாட்டேன். இரு, அப்பா அம்மாவுக்கு ஃபோன் பண்றேன் நானு, எங்க வராங்கன்னு கேட்கறேன் நானு. இன்னும் ஒரு கால் மணி நேரத்துல வந்துருவாங்க, நீ அமைதியா உட்காந்து வெளியே.
என்னது ஜன்னல் வழியா சாப்பாடு கொடுக்குறியா? ஒரு சாப்பாடு தேவை ஒண்ணும் தேவை. வார்த்தை இரு, அப்பா அம்மா எப்ப வராங்கன்னு பாக்குறேன். வந்ததுக்கு அப்புறம் உனக்கு இருக்கு உள்ள வரேன் பாரு. இன்னைக்கு உள்ள விடாம வெளியே உட்கார வைக்கிற நீ, நாய் மாதிரி என்ன ட்ரீட் பண்ற நீ. வரட்டும் அப்பா வரட்டும், அப்பா வந்தானே பேசிக்கிறேன். இங்கே உட்கார்ந்து இருக்கிறேன், வரட்டும் வரட்டும்.
டேய் என்கிட்ட என்னடி கோவப்படுற? அப்பா தான் சொல்லிட்டு போகிறேன் உன்னை உள்ள விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு. காலையில எவ்வளவு பிரச்சனை தெரியுமா? உன்னால மாப்பிள்ளை வீடு பாக்குறதுக்கு கிளம்புறதுக்கு லேட் ஆகி போச்சு. நான் அப்புறம் சமாதானப்படுத்தி அதுக்கப்புறம் அனுப்பி விட்டேன். எனக்கு பிரச்சனை, நீ வந்து என்ன கதவை திற கதவை திற சொல்லிட்டு ஒரு பிரச்சனை வளர்த்திட்டு இருக்கிற. சே, இந்த வீட்டை விட்டு முத கிளம்புண்டாப்பா சாமி. உங்ககிட்ட எல்லாம் இருக்கிறதோட அங்கேயோ போய் எங்கேயோ இருந்துடலாம். கூட பிறந்தவனும் சரியில்லை, யாருமே சரியில்லை. சே,
என்னது கூட பிறந்தவன் சரியில்லை, யாரும் சரியில்லையா? சரியில்லைன்னா போ கிளம்பு, நாளைக்கே அந்த வீட்டுல போய் உட்காந்துக்கு போ. கல்யாணமும் ஒண்ணும் தேவை ஒண்ணும் தேவை, அங்கேயே போய் வாழ் போ. பெருசா பேச வந்துட்ட, கூட பிறந்தவன் சரியில்லை. நான் ஏதாவது உன்னை டார்ச்சர் பண்றேனா? நீ கதவை திறந்து விட்டா நான் வேணா உள்ள வந்து உட்காந்து இருப்பல. நீ ஏன் அதெல்லாம் பேசுற? அப்பா வந்தா நான் கழுத்து கத்தி எடுத்து வெட்டுவாரா என்ன? திறக்க மாட்டேன் திறக்க மாட்டேன்டா, இவ்வளவு பில்டப் கொடுக்குறேன். இன்னும் உனக்கு உன் கையில பெரிய பொறுப்பு கொடுத்துட்ட மாதிரி தான் ஆடுற. ம் வேற வீட்டுக்குள்ள வர முடியாது நினைச்சியா? நான் நினைச்சேன்னா உள்ள வந்துருவேன் நானு. ம் நம்ம வீடாச்சேன்னு பாக்குறேன்னா எதையா உடச்சு உள்ள வந்துருவேன் நானு. சும்மா கட்டு பேத்திக்கிட்டு போ. திறக்க முடியாது சொல்லிட்டு அப்புறம் நான் எங்க அழுது ஆக்டிங்லாம் பொண்ணு இருக்க. உள்ள போ, போய் ஒரு ரூம்ல உட்காந்து போ. அப்பா அம்மா வந்ததுக்கு அப்புறம் வந்து தோற போ.
நீ எதுவும் சொல்லாத, போதும் நிறுத்திக்க. அதோட நான் ரூமுக்கு போறேன் நானு, அப்பா அம்மா கிட்ட பேசிட்டு அவங்க வந்ததுக்கு அப்புறம் அந்த கதவை திறக்கிறேன் நானு. சரி, உன்கிட்ட தேவையில்லாத பேச்சு வாங்க வேண்டியதா இருக்குது. சரி போ, வாய மூடு உட்காரு.
அம்மா சம்மந்தி அம்மா, நாங்க அப்புறம் கிளம்புறோம். சரி போயிட்டு வரவா? நாளை ஆயிடுச்சு, எவ்வளவு நேரம் ஆகி போச்சு. ரம்யா வீட்டுல தனியா இருப்பா, நாங்க எல்லாரும் கிளம்புறோம்.
ஆ சரிங்க சம்மந்தி, போயிட்டாங்க போயிட்டாங்க. சரி, எப்ப நிச்சயதார்த்தம் எப்ப வச்சுக்கலாம்? எதுவும் சொல்லவே இல்லை. எப்ப நிச்சயதார்த்தம் வைக்கிறது? நிச்சயதார்த்த புடவை எடுக்கிறோம் எப்ப? இதெல்லாம் முடிச்சிட்டு எப்ப என்னைக்கு நிச்சயதார்த்தம் வைக்கலாம்?
நிச்சயதார்த்தம் தானம்மா, நாங்க போயிட்டு என்ன ஏதுன்னு சொல்றோம். அதானே மாப்பிள்ளை வீடு பார்த்துட்டு போயிருக்கோம். போயிட்டு வீட்டுக்கு போயிட்டு நாங்க என்னன்னு கலந்து பேசிட்டு அதுக்கப்புறம் சொல்றோமா. தம்பி கதிரேசா முருகேசா, சரி நாங்க போயிட்டு வரோம். என்ன
ஆ போயிட்டாங்க போயிட்டாங்க. என்ன ஒண்ணு வீட்டெல்லாம் சுத்தி பாத்தீங்க, எல்லாம் பாத்தீங்க. அந்த நிலம் எங்க நிலம் வரைக்கும் வந்தீங்கன்னா எல்லாத்தையும் அதுவும் பாத்துருக்கலாம் என்ன ஏதுன்னு. நீங்க தான் கிளம்புறேன்றீங்க. வாங்கலாங்க, அப்படியே போய் பாத்துட்டு போலாம். அப்படியே கார் தானே வந்திருக்கீங்க, கார்லயே வாங்கலாம், போய் பார்க்கலாம். ஆமாங்க ஆமா ஆமா, அண்ணன் சொல்றது சரிதான். வாங்கலாங்க, அப்படியே கார்லயே அங்கேயே ரோட்ல அப்படியே நிறுத்திட்டு அப்படியே கொஞ்சம் தூரம் தான் நடந்து போனா அங்க எல்லாத்தையும் பாத்துடலாம். வாங்கலாங்க, அதையும் பாத்துட்டு போலாம். ஆ இருக்கட்டும்மா தம்பி. இப்ப நிலத்தை பார்த்து என்ன பண்ண போறோம் நாம? அதான் வீட்டை பார்த்தாச்சு, என் பொண்ணு வாழ போற இடம் இதான். இந்த வீட்டை பார்த்தாச்சு. இதுக்கு மேல அப்புறம் நேரம் ஆயிடும். அங்கெல்லாம் போயிட்டு வந்தா இன்னொரு நாள் அவசியம் வந்தா பாக்குறோம் நாங்க. இப்ப போயிட்டு வரோம் நாங்க, எல்லாரும் கிளம்புறோம். ஏமா சம்மந்தியம்மா, எல்லாரையும் பார்த்தோம் பேசணும் பழகணும். சரஸ்வதி இருக்காங்களே, அவங்க வீட்டுக்காரே அவங்க பையெல்லாம் ஒருத்தவங்க இருக்காங்க. நீங்க அவங்களாம் எங்க இல்லவே இல்ல. எப்ப அவங்க எப்ப பாக்குறது?
சம்மந்தி அவங்கள அவங்க தான் வெளியூர்ல இருக்கிறாங்களே, அவங்க வரணும். ஃபோன் பண்ணி தான் என்னன்னு கேட்கணும். ஊருக்கு வர சொல்லியிருந்தாங்க, எப்ப வராங்கன்னு தெரியல. பேசணும் சம்மந்தி, வந்துருவாங்க. இந்த நிச்சயதார்த்தத்துக்குலாம் வர சொல்லிடுறேன் நானு.
அப்படியா, சரிங்க சம்மதி. அதான் எல்லாரையும் பார்த்துட்டுமே என்ன அவங்க ரெண்டு பேரும் பார்க்கலையேன்னு பார்த்தேன். சரி சரி வர சொல்லுங்க. சரி நான் கிளம்புறோம், நிச்சயதார்த்த தேதி என்னன்னு போயிட்டு சொல்றோம்.
ஆ சரிங்க சம்மந்தி, போயிட்டு வாங்க. போயிட்டு ஃபோன் பண்ணுங்க. என்ன நைட்டு என்ன ஏதுன்னு சொல்லுங்க. கதிரேசா நல்ல குடும்பமா இருக்காங்கல்ல, பணக்காரங்க தான் பேரு, ஆனா சிம்பிளா இருக்கிறாங்க. எந்த அவங்களோட பேச்சுல எந்த ஒரு பணக்கார இதுவும் இல்ல. நல்ல நல்ல மனுஷங்களா இருக்காங்க, நல்லபடியா பேசுறாங்கல்லப்பா.
ஆமாமா ஆமாமா, நல்லா பழகுறாங்கம்மா. நான் கூட என்ன மாதிரி தான் நினைச்சேன். பரவாயில்ல, நல்ல குடும்பமா தான் இருக்குது. சரவண ஏதோ அந்த பொண்ணை லவ் பண்ண நாம திட்டிங்க தான் பரவாயில்ல, அந்த குடும்பம் நல்லா இருக்கு, அந்த பொண்ணு நல்லபடியா இருக்கு. ம் சரிம்மா, சரி சரி வாமா உள்ள போலாம் வா. நாம என்ன தப்பு செஞ்சா நம்மள எதுக்கு உள்ள விடாம அப்படி ரம்யாக்கா பண்றாங்கன்னே தெரியல. வரட்டும், அப்பா அம்மா வரட்டும், என்ன காரணம் கேட்போம். என்ன பெரிய தப்பு பண்ணிட்டா வீட்டுக்குள்ள விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு போய்க்கிறாங்க. வரட்டும் வரட்டும். அப்பா என்னப்பா என்னப்பா நினைச்சிட்டு இருக்கீங்க உங்க மனசுல? என்ன வீட்டுக்குள்ள விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு போய்க்கிறாங்க ரம்யா அக்கா கிட்ட? நான் வந்து எவ்வளவு நேரமா நின்னுட்டு இருக்கேன் தெரியுமா? ஒரு மணி நேரமா நின்னுட்டு இருக்கேன் நானு. உள்ள விட மாட்டேன்னு சொல்றாங்க ரம்யா அக்கா. நீங்க தான் விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு போனீங்களாமே, ஏன்? வாய மூடுடா ராஸ்கல், அரைஞ்சனா பல்லுக்களெல்லாம் தெரிச்சு ஓடின்னு சொல்லிட்டேன் நான். என்ன எதுக்கு அவனை வீட்டுக்குள்ள வரணும்? என் வீட்டுல உட்காந்து சோத்தை தின்ட்டு ஒரு வேலை வெட்டிக்கு போக மாட்டேன். அங்க வந்து என்ன வேலை, அங்க நான் என் கம்பெனி வந்து எந்த வேலையும் செய்ய மாட்டேன். ஏன் ஊர் சுத்தி உட்காந்துக்கிறேன்? சரி ஊர் சுத்துறேன், ஆனா சுத்தட்டன் விட்டா என்ன கண்ட எவன் எவன் சம்பாரிச்ச காசெல்லாம் எங்க இருந்து எவன் எவளுக்கு கொடுக்குற? நீ சம்பாரிச்சு கொடுக்க வேண்டியதானே எவளுக்கா இருந்தாலும். என்னப்பா என்ன என்ன நிலமா பேசிட்டு போறீங்க? என்ன நீங்க சம்பாரிச்சது யார் யாருக்கு எவ்வளவு எவ்வளவு கொடுக்குறேன்றீங்க? என்ன என்ன மனசுல வச்சுன்னு பேசிட்டு இருக்கீங்க நீங்க மாட்டேன்? என்ன ஏதுன்னு சொல்லாம நீங்க மாட்டேன் பேசுறீங்க? ஏண்டா நாயே, நீ பண்ண காரியம் உனக்கே தெரியாதா? இதை வேற விளக்கமா சொல்லணுமா? ஏண்டா டேய், எவ்வளவு ஒரு பொண்ணு ஒரு கிழவன் காலைல வந்து என்ன என்னென்ன கேள்வி கேட்கறான் தெரியுமா? நான் மார்க்கெட்ல எவ்வளவு பெரிய ஆளா நான் வந்து போயின்னு இருக்கானு என் பேரை கெட்ட பேர் வாங்குறதுக்காக வந்து எனக்கு பிறந்திருக்கேன். ஏண்டா டேய், அந்த பொண்ணோட அவன் தாத்தாவே அவன வந்து நீ என்ன அந்த பொண்ணுக்கு வந்து காலேஜ்ல பணம் கட்டுறதுக்கு நீ கட்டினியாமே ஐயாயிரம் ரூபாய்? ஏய் நீ கட்டின அவங்க வீட்டுல கட்டிக்க மாட்டாங்க, உனக்கு அந்த பொண்ணுக்கு என்னடா சம்மந்தம்? என்னது ஒரு தாத்தா ஒரு பொண்ணா? யாருக்கு யாரு ஐயாயிரம் ரூபாய் கணக்கு கட்டினா? தேவையில்லாம பேசாதீங்கப்பா, உங்களுக்கு ஏதாவது தெரியுமா? எவனா ஒருத்தன் வந்து ஏதாவது சொல்லிட்டு போனானா நீங்க மான அதை மனசுல வச்சுக்கிட்டு அதை கேட்டுட்டு என்கிட்ட வந்து நீங்க கத்துறீங்களா? நீங்க தெளிவா தெரிஞ்சுக்கிட்டு விசாரிச்சு வந்து பேசுங்க, தேவையில்லாம பேசாதீங்க.
டேய் ராகுல், நீ இல்லனா எதுக்குடா அவரு இங்க வர போறாரு? கரெக்டா பேரோட அவங்க வரானா அவருக்கு தெரியாம வந்திருப்பாரு. அந்த பொண்ணு தான் இந்த வீட்டை காமிச்சு இங்க வந்து பேசுறாரு அவரு. என்ன தெரியாம பேசுறாங்கன்ற நீ பண்ணது உனக்கே தெரியலையா?
ஏண்டா டேய், நீ எதை சுத்திட்டு கிடக்குற, ஏதோ செலவு பண்ணிருக்க, போனா போடன்னு விட்டா நீ இந்த மாதிரி காரியத்தெல்லாம் பண்ணிட்டு வந்து நிக்கிற நீ. ஆ? நம்ம இப்ப காலையில என்ன நடந்தது தெரியுமா? அந்த ஆளு வந்த வாய்க்கு வந்தபடி பேசுறான் தெரியுமா? உங்க அப்பா என்கிட்ட கத்துற, நானும் உனக்கு செல்லம் கொடுத்து எல்லாத்தையும் காசு கொடுத்து அனுப்புறேன். உனக்கு எனக்கு இதெல்லாம் தேவையா சொல்றேன் நானு. இதெல்லாம் எனக்கு தேவையாடா சொல்லு.
அம்மா நீ வேற ஒண்ணு, அவர் தான் ஏதாவது பேசுறாரா, நீ அவர் கூட சேர்ந்து பேசாதம்மா. எவனோ ஒருத்தன் என் பேர் கொண்டு வந்தா நான் ஒரு ஆள் தானே இருக்கிறேன், யாரா என் வேற எவனா இருப்பாமா? அந்த ஆள் எவன் அவன் என்கிட்ட சொல்லுமா. தேவலாம வந்து இங்க நம்ம வீட்டுல வந்து பேசிட்டு எனக்கு என்ன தேவலாம நீங்க என்கிட்ட கத்திட்டு கிடக்குறீங்க? போய் ஒழுங்கா விசாரிச்சு வந்து போய் பேசுங்க. முதல்ல கதவை திறக்க சொல்லுங்க ரம்யாவை. எவ்வளவு நேரமா வெளியே நின்று இருக்கிறது நானே. டேய் ராகுல் போய் சொல்லாதடா என்கிட்ட. அந்த ஆள் வந்து கரெக்டா இங்க நம்ம வீட்டை தேடி வந்திருக்கானா தெரியாம வர மாட்டாங்க, புரியுதா? அந்த ஆளுக்கு எல்லாமே தெரிஞ்சிருந்தால தான் இங்க வந்து நிக்கிறான். அந்த பொண்ணு எல்லாம் நீ பண்ற அவள் தான்டா நீ. சரி நம்ம வீட்டுல ஒரு ஐயாயிரம் ரூபாய் பணம் உனக்கு காணாம், அது நீ தானே எடுத்த சொல்லு. ஐயாயிரம் ரூபாய் காணாம போகுது. அதே நேரத்துல அந்த ஆள் வந்து ஐயாயிரம் ரூபாய் பணம் கட்டுக்கன்னு சொல்லி கொடுக்குறான். இதுல இருந்து எனக்கு தெரியல, என்கிட்ட போய் சொல்றேன் நீ சத்தியம் வேண்டாம் பாக்கம். நீ சத்தியம் பண்ண பாக்கம், நீ அந்த பொண்ணு குடுக்கலன்னு சொல்லு பாக்கம். என்ன என்ன என்கிட்ட சத்தியம் எல்லாம் கேக்குறீங்க? சத்தியம் பண்ணதான் நம்புவீங்களா நீங்க? அப்படியே நீங்க ஒண்ணும் நம்ப தேவையில்ல, நான் ஒண்ணும் சத்தியம் பண்ண முடியாது.
டேய் ராகுல், நீ தான் தப்பு பண்ணலாம் சொல்றல, அப்புறம் என்ன சத்தியம் பண்ண பாக்கம்? சத்தியம் பண்ணா உங்க அப்பா விட போறாரு. சரி அந்த ஆள் யாரோ பேசிட்டு போயிட்டா சொல்லிட்டு விட போறோம். நீ சத்தியம் பண்றது உனக்கு என்ன பிரச்சனை? அப்ப நீ தப்பு செஞ்சியா? நான் கேக்குறேன், அம்மா கேக்குறேன், சத்தியம் பண்ண பாக்கம்.
என்னம்மா நீ அப்பா கூட சேர்ந்து சத்தியம் சத்தியன்ற? ஆமா, நான் அந்த பொண்ணுக்கு ஐயாயிரம் ரூபாய் கணக்கு பணம் கட்டணும் தான். என்னன்றீங்க? ஏதோ அந்த பொண்ணு கஷ்டப்படுறது தெரிஞ்ச பொண்ணு, அவங்க வீட்டுல கொடுக்க லேட் ஆயிடுச்சு, காலேஜ்ல வந்து அவசரமா கட்டி ஆகணும் லாஸ்ட் டேட்டுனாங்க. ஆனா நான் கட்டினேன். திரும்ப அந்த பொண்ணு அவங்க அப்பா அம்மா கிட்ட வாங்கி என்கிட்ட தரேன் சொல்லிச்சு, அதனால தான் கட்டினேன். நான் ஒண்ணும் சும்மாலாம் ஒண்ணு கட்டல, நானு என்கிட்ட திரும்ப தரேன் தான் சொல்லிச்சு, புரியுதா? வந்து என்கிட்ட அவங்க வீட்டுல ஏதாவது திரும்ப வாங்குறதுக்குள்ள அவர் வந்து இங்க வந்து சத்தம் போட்டு போய்க்கிறாரு. இது ஒரு கதையா? பணம் கொடுத்துட்டாருல. புஷ்பா பாத்தியா பாத்தியா, இப்ப நம்ம கிட்ட கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்ன சொன்னா, நான் பணம் கட்டல அப்படின்னு சொன்னா இல்லையா? இப்ப சத்தியம் பண்ணுன்னு சொன்னா உண்மையை சொல்றான் பாரு. பாரு இவனை நீயே என்ன கேளு, நான் எதுவும் பேசுறதா இல்ல, நீயே கேளு, நீயே கேளு புஷ்பா.